15 ரூபா இருந்தாவே நான் சென்னை போயிடுவேன். இப்போ நாளைக்கு ட்ரெயின் வரலன்னா பஸ்ல போனா 150 ரூபா 100 ரூபா ஆகும்.
தாம்பரம் தாண்டி சென்னைக்கு போறவங்களால வந்து 2 பஸ் 3 பஸ் பிடிச்சி போக வேண்டியதா இருக்கு.
தாம்பரத்துலேருந்து 2-3 பேருந்து மாறி தான் உள்ள சென்னை சிட்டிக்குள்ளே போகணும். அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் பேர் வசந்த், நான் செங்கல்பட்டுல இருக்கேன். நான் கிண்டியில வேலை பார்க்குறேன். டெய்லி வந்து நான் ட்ரெயினில் தான் வேலைக்கு போயிட்டு வரேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ட்ரெயின்லாம் நிறைய ரத்து பண்ணிட்டாங்க. அதனால தாம்பரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போயிடலாம். தாம்பரத்துலேருந்து 2-3 பேருந்து மாறி தான் உள்ள சென்னை சிட்டிக்குள்ளே போகணும். அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால கூடுதல் பேருந்து இயக்குனீங்கன்னா எங்களுக்கு வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூலுக்கு போறவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
பராமரிப்பு பணி காரணமா இந்த ட்ரெயினுடைய சேவை வந்து நாளையில இருந்து கம்மி பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் வந்து அதிகமா இங்க ட்ரெயினை தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. இங்க இருந்து சென்னைக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே ட்ரெயின் தான் நாங்க அதிகமா பயன்படுத்துவோம். ஆனா இப்போ நாளைக்கு இந்த பராமரிப்பு காரணமா நாளையில இருந்து ட்ரெயின் கம்மியாகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இங்க வந்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம பேருந்துகளை வந்து அதிகமா இயக்கினா நல்லா இருக்கும். ஏன்னா டிராபிக் டைமு இந்த பேருந்துகள் வந்து ரொம்ப கம்மியா தான் இயங்குது. ஒரே டைம்ல எல்லா பேருந்தும் வர மாதிரி இருக்கு. மொத்தமா வந்து பேருந்துங்க ஸ்கூல் டைம்ல, ஆஃபீஸ் டைம்ல, இப்போ பேருந்துன்னு பாத்தீங்கன்னா தாம்பரம் வரைக்கும் தான், இங்க செங்கல்பட்டுல இருந்து தாம்பரம் வரைக்கும் தான் நிறைய பேருந்துகள் இருக்கு. தாம்பரம் தாண்டி சென்னைக்கு போறவங்களால வந்து 2 பஸ் 3 பஸ் பிடிச்சி போக வேண்டியதா இருக்கு. ஆனா பேருந்தை வந்து நீங்க வந்து அட்லீஸ்ட் கிண்டி வரைக்குமா இந்த பராமரிப்பு பணி காரணங்கள் இருக்கிற டைம்கள்ல நீங்க வந்து டைரக்ட் பஸ்ஸுங்களை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து இந்த இடையூறை வந்து ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ட்ரெயின் மாதிரி டிராஃபிக் இல்லாம டைமுக்கு போக முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். என் பேர் கோபிநாத், நான் செங்கல்பட்டு மாவட்டத்துல இருந்து பேசுறேன்.
பேர் கமலேஷ்ண்ணா. ட்ரெயின்லாம் நாளைலேருந்து வராது சொல்றாங்க. 15 ரூபா இருந்தாவே நான் சென்னை போயிடுவேன். இப்போ நாளைக்கு ட்ரெயின் வரலன்னா பஸ்ல போனா 150 ரூபா 100 ரூபா ஆகும். இப்போ ட்ரெயின் கட் பண்ணனால நான் பஸ்ல போனாலும் 3 பஸ் மாறி போகணும், கஷ்டமா இருக்கும். அதுதான் எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கும். ஒரு 15 ரூபா இருந்தாவே நாங்கள் எல்லாரும் போயிடுவோம். 15 ரூபாவும் தேவையில்ல, சீசன் பாஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி விட்டா எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். காலேஜ் போற பசங்க, வேலைக்கு போறவங்க எல்லாரும் கஷ்டமா தான் இருக்கும். இப்ப ட்ரெயின்ல போனா போயிடலாம், பெரிய பொட்டி ஃப்ரீயா போயிடலாம். இப்ப பஸ்ஸுனா அதுக்கேற்ற சேவை கரெக்டா இல்ல, அதுக்கான பாதுகாப்பும் இல்ல. பசங்க தொங்கின்னு போயிட்டு இதனால தான் விபத்து நிறைய நடக்குது. கொஞ்சம் பஸ்லாம் நிறைய விடணும். நான் இதை கொஞ்சம் கேட்குறேன் உங்ககிட்ட, எல்லாருக்கிட்டயும் கேட்குறேன். பஸ்லாம் கொஞ்சம் அதிகமா விட்டாதான் பசங்களும் சேஃப்டியா போக முடியும். வேலைக்கு போறவங்க, ஸ்கூல் போறவங்க எல்லாம் பஸ்ல போக முடியாது. ட்ரெயின்னா எல்லாரும் போயிடலாம். ஒரு பஸ் விட்டு இன்னொரு பஸ் மாறி இன்னொரு பஸ் மாறினா தான் நான் போக முடியும். அதுவும் கரெக்டா டைமிங்க்கெல்லாம் போக முடியாது. ட்ரெயின்னா நான் நம்பி போகலாம், ஏஞ்சிக்கலாம். அதனால பஸ்ல போறது அந்த அளவுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லைண்ணா. ட்ரெயின்னா ஈஸியா போயிடுவோம், சீசன் பாஸ் இருக்கு, டெய்லியும் காசு கொடுத்து போக முடியாது. இதனா நாங்க போயிடுவோம், பாஸ் வச்சுக்கிறோம்.